தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோட்டூர் மலை கிராமத்திற்கு கழுதைகளுக்கு பதிலாக முதல் முறையாக டிராக்டர் மூலம் சென்ற வாக்குப்பதிவு இயந்திரம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கோட்டூர் மலை, அகலக்கட்டு, ஏரிமலை உள்ளிட்ட பகுதிகளில் சாலை வசதி இல்லாத காரணத்தால் ஏரிமலை மற்றும் அகலக்கட்டு கிராமத்திற்கு கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வரை கழுதைகள் மூலம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள், வாக்குப்பதிவுக்கு தேவையான பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டன. 2021 சட்டப்பேரவை தேர்தலை கோட்டூர் மலை கிராம மக்கள் புறக்கணிப்பதாக தெரிவித்து அங்கு வாக்குப்பதிவு நடைபெறவில்லை. மலை கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று மாற்று வழியாக மண் சாலை அமைத்து நடவடிக்கை எடுத்ததின் பயனாக நாளை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், வாக்குப்பதிவுக்கு தேவையான அட்டை, அழியாமை, விவிபேட் எந்திரம் போன்றவை முதன்முறையாக டிராக்டர் மூலம் மலை அடிவாரத்தில் இருந்து கொண்டு சென்றனர். மலை அடிவாரத்தில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் கரடுமுரடான மண் சாலையில் காவல்துறை பாதுகாப்புடன் வருவாய்த்துறையினர் நேரடி பார்வையில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் டிராக்டரில் சென்றனர்.